எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கௌதம். என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஆன்லைனில் எப்படி சபரிமலைக்கு நம்ம புக் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய Gowtham Shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் வந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலில் வந்து கட்டாயம் வந்து புக்கிங் டிக்கெட் இருக்கணும், ஆன்லைன் டிக்கெட் இருந்தால் தான் உங்களால் வந்து சாமி தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி வந்து பொது தரிசனமும் இருந்துச்சு, ஆன்லைன் டிக்கெட் தரிசனமும் இருந்துச்சு. தனித்தனியாக நம்ம வந்து இப்போ பிரிச்சு விடுவாங்க. சரங்குத்திக்கு போனதுக்கப்புறமா ஆன்லைன் டிக்கெட்டில் இருக்கிறவங்கள தனியாக ஒரு பாதையிலும், பொதுவில் இருக்கிறவங்க டிக்கெட் இல்லாமல் போகிறவங்கள ஒரு பாதையிலும் பிரித்து விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கொரோனாவுக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கட்டாயமாக ஆன்லைன் டிக்கெட் வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்னு வந்து கவர்மெண்ட் அலோன்ஸ் அறிவிச்சிருச்சு. அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து எழுபதாயிரம் டிக்கெட் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அலோன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்பாட் புக்கிங்கில் வந்து பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு வந்து அலோன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா ஸ்பாட் புக்கிங் வந்து நம்ம அங்கே போயிட்டு நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு டிக்கெட் தேவைங்கும் போது நம்ம நம்மளுடைய ஆதார் கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ இல்லை பாஸ்போர்ட்டோ இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு ஐடி வெரிஃபிகேஷன் நம்ம வச்சுருக்கோமோ அதை கொண்டுட்டு போய் அங்கே காட்டி நம்ம வந்து அங்கே ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். அப்படி சப்போஸ் அவங்களால அங்கே போய் புக் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து டைம் கிடைக்காது, நம்ம வந்து இங்கேருந்தே புக் பண்ணிட்டு போகலாம் அப்படி வந்து நிறைய பேர் வந்து ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு கொடுத்து புக் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ஒரு சில இடத்துல வந்து ப்ரௌசிங் சென்டருக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு சில இடங்களுக்கு வந்து ப்ரௌசிங் சென்டரில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு சார்ஜ் கிடையாது. அதுக்கு அந்த ஜெராக்ஸ் கலர் ஜெராக்ஸோ இல்லை நார்மல் ஜெராக்ஸோ எடுத்து கொடுக்குறாங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து சார்ஜிங் ஃபில் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் நீங்கள் உங்கள் மொபைல்லையோ இல்லை உங்கள் வீட்டில் சிஸ்டம் இருந்துச்சுனாலோ நீங்களே வந்து புக் பண்ணிக்கலாம். உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல்லேயே நீங்கள் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணி நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டினா கூட போதும் உங்களுக்கு. இல்லை நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபைலாகவும் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுடைய டிக்கெட்டை. அது எப்படி நம்ம வந்து புக் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதை எப்படி நம்ம புக் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து நம்ம சபரிமலையில் ஆன்லைன் புக்கிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நீங்கள் குரோமில் வந்து சபரிமலை ஆன்லைன் புக்கிங் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணி ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா சபரிமலை ஆன்லைன், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஒரு இருக்கிற ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணால் தான் உங்களால் வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு நான் வந்து சொல்கிறேன். ரிஜிஸ்டர் ஆன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு நேம் கொடுத்துருக்குங்க, அதுக்கடுத்து லாஸ்ட் நேம் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு வந்து செகண்ட் நேம் இருந்துச்சுன்னா கொடுத்துக்குங்க, அப்படி இல்லைன்னா இன்சியல் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டுக்குங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் வந்து ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக கொடுத்துக்குங்க. உங்களுடைய அட்ரஸ் லைன் வந்து first line second line fill பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய கண்ட்ரி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்டேட்டு நீங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கொடுத்துக்குங்க. அதுக்கடுத்து சிட்டி வந்து திண்டுக்கல், மதுரை, சேலம், கரூர் இந்த மாதிரி நீங்கள் எந்த சிட்டிலேருந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சிட்டியை வந்து கொடுத்துக்குங்க. அதுக்கடுத்து அந்த அந்த உங்கள் பிளேஸ்க்கு உண்டான பின்கோட் நம்பர் கொடுத்துக்குங்க. அதுக்கடுத்து ஐடி ப்ரூஃப். ஐடி ப்ரூஃப் வந்து மூணு ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆதார் கார்டு, இன்னொன்று வந்து ஓட்டர் ஐடி, இன்னொன்று வந்து பாஸ்போர்ட்டு. நான் வந்து ஆதார் கார்டு தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஐடி கொடுக்குறீங்களோ அந்த ஐடி கொடுத்துக்குங்க. அந்த ஐடியுடைய நம்பர் வந்து இங்கே கொடுக்கணும். நீங்கள் வந்து என்ன ஐடி செலக்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் ஆதார் கார்டு செலக்ட் பண்ணுறீங்க, ஆதார் கார்டு ஐடி வந்து இங்கே போடணும். இல்லை நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி செலக்ட் பண்ணிங்கன்னா ஓட்டர் ஐடியுடைய ஐடி போடணும். அதுக்கடுத்து இல்லை பாஸ்போர்ட் செலக்ட் பண்ணுங்கள், பாஸ்போர்ட்டுடைய ஐடி செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்க இமெயில் ஐடி, அந்த இமெயில் ஐடிக்கு உண்டான பாஸ்வேர்டு, அதுக்கடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்ரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுடைய இமெயில் வந்து இமெயில் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கம்ப்ளீட் ஆகி முடிச்சிடும். இதில் வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய நீங்கள் இங்கே ஃபோட்டோ கொடுக்குறது பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோ வந்து ஒன் எம்பிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஒன் எம்பிக்குள்ளே வந்து க கண்டிப்பாக உங்களால் ஃபோட்டோ எடுக்கவே முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய ஃபேஸ் தெளிவாக தெரிகிற மாதிரி அந்த இடத்துல மட்டும் வச்சு நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த எடுத்த அந்த கிராப் அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோ வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரிஜிஸ்டர் பண்ணதை ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இமெயில் ஐடி போட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நாலு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணுற டிக்கெட் புக் பண்ணுறது. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து காணிக்கை எதனா கொடுக்கணுன்னா நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து கைடன்ஸ் வேணும்னா கைடன்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து பஸ் புக்கிங் பண்ணணுன்னா சபரிமலைக்கு நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து போகிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு பஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லை பஸ் புக் பண்ணி போகணும் அப்படின்னா பஸ் புக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுனால ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதில் வந்து நம்ம செலக்டட் டேட், நீங்கள் எந்த டேட்டுக்கு போகிறீங்களோ அந்த டேட்டை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த அஞ்சு நாளில் வந்து ஆறு நாளில் வந்து அஞ்சு நாள் ஃபுல்லாக இருக்குது. ரெட் கலரில் இருக்குது அப்படின்னா ரெட் கலர் வந்து டிக்கெட் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். க்ரீன் கலர் வந்து அதில் டிக்கெட்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஜனவரி பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் சாமி வந்து நட திறந்துருக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து பன்னெண்டாம் தேதி போகிறீங்க அப்படின்னா பன்னெண்டாம் தேதி புக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து நீங்கள் எந்த ரூட் வழியாக போகிறீங்க அப்படிங்கிறது மூணு ரூட்டு கொடுத்துருக்காங்க.
நம்ம வந்து பம்பா மரக்கூட்டம் வழியாக தான் நிறையா பேர் போவாங்க, அதனால் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டைம் வந்து நீங்கள் காலையில் வந்து மூணு டு நாலு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி நைட்டு வந்து பத்து டு பதினொன்று வரைக்கும் வந்து என்ட்ரன்ஸ் கடைசி. அதுக்கு நான் அப்புறம் வந்து உங்களால் சாமி தரிசனம் பண்ண முடியாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு தரிசனமே போட்டுக்கலாம், மூணு டு நாலு போட்டுட்டு இதில் வந்து ஏழுநூற்றி நாற்பது வந்து டிக்கெட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அந்த டேட்டில் வந்து அதிகப்படியாக வந்து நைட்டு இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டுனா நைட்டு என்ன டைம் வரும்? நைட்டு வந்து ஒம்பது டு பத்து வரும்னு நினைக்கிறேன். அந்த டைம் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி பதினோரு டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காமா. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த டைமிங் வரணுமோ அந்த டைமிங் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறையா பேரோடு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதிகபட்சமாக நம்ம வந்து அஞ்சு பேர்த்த புக் பண்ணிக்க முடியும் செலக்ட் பண்ணி. இல்லை நீங்கள் ஒரு ஆள் மட்டும் போகிறீங்க அப்படின்னா செல்ஃபாக புக் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து போட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி வருது. இல்லை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து அதர் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதையும் நம்ம வந்து ஆட் பிலிகிரி கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கனால செலக்ட்டு செலக்ட் கொடுத்தோன்னா நான் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து புதுசாக போகிறதுனால நீங்கள் வந்து ஆட் பிலிகிரி கொடுக்கணும். ஆட் பிலிகிரம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இதுவும், அதே மெத்தேட் தான் இதுவும். வேறு எந்த விதமான ஆப்ஷன்ஸும் எக்ஸ்ட்ரா வராது. First name, last name, mobile number, அதுக்கடுத்து ஜெண்டரு, அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த்து. நீங்கள் வந்து எந்த ஐடி ஃபோட்டோ கொடுக்குறீங்களோ அந்த ஐடி ஆதார் கார்டு ஃபோட்டோ கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய லாங்குவேஜ் என்ன, நீங்கள் வந்து தெலுங்குனா தெலுங்கு, தமிழ்னா தமிழ், ஹிந்தினா ஹிந்தி, கன்னடானா கன்னடா கொடுத்துக்குங்க. அதுக்கடுத்து உங்களுடைய address line, first line, second line. அதுக்கடுத்து உங்களுடைய கண்ட்ரி வந்து இந்தியா, உங்களுடைய ஸ்டேட் வந்து என்ன ஸ்டேட்டோ கொடுத்துக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய சிட்டி வந்து என்ன சிட்டியோ அந்த சிட்டி கொடுத்துக்குங்க. உங்களுடைய பின்கோட் நம்பர் ஆட் பண்ணிங்க. அதே மாதிரியே நீங்கள் வந்து ஃபோட்டோ செலக்ட் பண்ணிங்க. அதே ரூல்ஸ் தான் ஃபோட்டோவுக்கு ஒன் எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். சேம் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே உங்கள் ஃபோட்டோ வந்து கிராப் பண்ணிக்கங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இதில் வந்து இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து கேர்ள்ஸுக்கு புக் பண்ணுறீங்க அப்படின்னா கேர்ள்ஸுடைய Aadhaar card date of birth பிரகாரம் அது அந்த பொண்ணு வந்து பத்து வயசுக்குள்ளே இருக்கணும், இல்லைனா ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கணும். இந்த கேரளா கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸு. அப்போ தான் உங்களால் வந்து டிக்கெட்டே புக் பண்ண முடியும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்பாட் புக்கிங்கில் நீங்கள் போய்ட்டு புக் பண்ணுறதா இருந்தாலும் சேம் இதே இதே ரூல்ஸ் தான். நீங்கள் வந்து எல்லாம் ஓகே கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து செலக்ட் ஆயிரும். நீங்கள் வந்து நான் வந்து செலக்ட் இது கொடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இதை நான் செலக்ட் பண்ணிட்டேன்.
செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து உங்களுடைய பேர் எல்லாமே வந்துடும். நீங்கள் வந்து இதுலேயே நீங்கள் வந்து பிரசாதம் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அரவணை, அப்பம், அதுக்கடுத்து அபிஷேக நெய், அதுக்கடுத்து மஞ்சள் அண்ட் குங்குமம், விபூதி, இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ரேட் போட்டிருக்காங்க. நூறுரூபா. நீங்கள் வந்து அரவணை வாங்குறதா இருந்தால் நூறுரூவா, அப்பம் வாங்குறதா இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா, அபிஷேக நெய் வாங்குறதா இருந்தால் நூறுரூபா, மஞ்சள் குங்குமம் வாங்குறதா இருந்தால் ஐம்பது ரூபா, விபூதி வாங்குறதா இருந்தால் முப்பது ரூபா. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து அதனுடைய அமௌண்ட் வந்து இங்கே ஆட் ஆயிரும். இங்கே நூறுரூபா அந்த மாதிரி. நீங்கள் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே செலக்ட் பண்ண தேவையில்லை. அப்படி நீங்கள் வந்து எதனா வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஆட் விஷ் லிஸ்ட் கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து ஃபோன்பே ஆர் ஜிபே இந்த மாதிரி யூபிஐ அட்ரஸ் மூலிமா நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதில் அதில் இருக்கிற யூடிஆர் நம்பர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ச அமௌண்ட்டு சென்ட் பண்ணதுக்கு உண்டான ப்ரூஃப் அதில் ஆட் ஆகியும் உங்களுக்கு வந்து நீங்கள் புக் பண்ணதுக்கு உண்டான ரெசிப்ட் வந்துடும். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அங்கே சபரிமலையில் போய்ட்டு அவங்கக்கிட்ட காட்டுனீங்க, அந்த கவுண்டரில் காட்டுனீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு பிரசாதம் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அதை வந்து வாங்கிட்டு வந்துடலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து டிக்கெட்ஸ் எப்படி வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ஆல்ரெடி புக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய டவுன்லோட் லிஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ், எந்த டாக்குமெண்ட்ஸில் உங்களுக்கு வந்து நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் நான் இதுதான் என்னுடைய டிக்கெட்டு. நான் வந்து புக் பண்ண டேட் வந்து பதினாறு பதினொன்று. நான் வந்து சபரிமலைக்கு போகிற டேட் வந்து பதினேழு ஒன்று. ஓகேங்களா. நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்க டைம் வந்து ஸ்பாட் டைம் வந்து நாலு டு அஞ்சு. நான் வந்து போகிற டைம் வந்து ஒன்று டு மூணு. அந்த டைமுக்குள்ளே நாங்கள் போய்ட்டு நாங்கள் இதெல்லாம் காட்டிட்டு நாலு டு அஞ்சுக்குள்ளே நான் வந்து மலை ஏற ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறது தான் ஒரு இது. நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிற ட ரூட் வந்து Pamba to Marakkottam four kilometres. ஓகேங்களா. என்னோடய ஃபோட்டோஸ் தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அங்கே போனோடனே அவங்க வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து நம்மளோட செலக்ட் பண்ணுற இது வந்து இந்த I V Q two four triple one six two three two three zero eight double two இருக்குது பார்த்தீங்களா. இதை தான் ஸ்கேன் பண்ணி வந்து நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணால் இந்த டிக்கெட் வந்து அவங்களுக்கு அந்த சிஸ்டத்தில் வந்து காட்டும். நம்மளோட ஃபோட்டோஸும் நம்மளும் தெளிவாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து அவங்க டிக்கெட் வந்து அலோவ் பண்ணி ப்ரூஃப் அலோவ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து போய் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்துடலாம். இவ்வளோ தாங்க டிக்கெட் புக் பண்ணுறது. வேறு எந்த ஒரு விதமான எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் வேறு எதுவுமே கிடையாது. இவ்வளோ தான். நீங்கள் வந்து இனிமேல் சபரிமலைக்கு ஆல்ரெடி போனவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ போகிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்களே வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தது மூலிமா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் சபரிமலைக்கு எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் வந்து வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து நிறைய பேர் வந்து வாட்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் நான் வந்து வீடியோவில் நம்ம சேனல் வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து என்னுடைய ஓல்டு வீடியோவும் போய் பாருங்கள். நான் நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். நான் ஷார்ட் வீடியோவும் நிறையா போட்டிருக்கேன். நம்மளுக்கு வந்து இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸும் குறைஞ்சிருச்சு, வியூஸும் குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்க போகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு கௌதம். Tata, bye bye.
Yeah.